Hi friends, welcome to vickykeerthi vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்களோட என்னோடய சொந்த ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு, அதாவது எங்கள் கிராமத்துக்கு இன்றைக்கி போகிறோம். ஜாலியாக இருக்கும். அங்கே போய் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வாங்க நம்ம சொந்த ஊருக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இதான் பாருங்க, எங்கள் சுற்றி பார்த்தீங்களா, இது காடாக இருக்கும். இதான் எங்களோட கிராமம். வீட்டுக்கு வந்தாச்சு. சரி ஓகே, இன்றைக்கி ஊருக்கு வந்தாச்சு. என்ன ஸ்பெஷல் பண்ணலாம் சின்னக்குட்டி? ம் சரி ஓகே, நானே சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ஆட்டுக்குடல் ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் எங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியல. அதனால் வீட்டில் எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் அப்பா க்ளீன் பண்ணுறாரு. வாங்க, அவர் எப்படி க்ளீன் பண்ணான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். வாங்க, தாத்தா க்ளீன் பண்ண பார்ப்போமா? ஓய் சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் எப்படி க்ளீன் பண்ணான்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்ப்போம். டுன் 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 டுன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா மலை, அதுதான் பெருமா மலை. அந்த மலைக்கு மேலே கோயில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஊர் கோயில். அன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் சரிங்களா? அடுத்த வீடியோ பெருமா மலைக்கு தான் போகிறோம். இது எங்கள் வீட்டு மாடி. இங்க பாருங்க, மிளகா தான் காய போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? மிளகாத்தூள் அதிகத்துக்கு மிளகா காய போட்டுருக்கோம். இதுதான் எங்கள் பெட்டி. இது அந்த காலத்து பெட்டி. இதெல்லாம் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ எதுனா ஒன்றும் இல்லாமல் போச்சு. எங்கள் அப்பா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் குடலை இப்படி தான் க்ளீன் பண்ணுறாரு. இதுதான் எங்கள் டாடி.
கிளவி சூப்பராக செய்யும் நம்ம கிழவி. குடல் குடல்னா கிழவிக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி வாங்க அந்த குட்டப்பாய் கடையில் நூறு விட்டு.
ஃபர்ஸ்ட்டு வேக வச்சிரணுமா?
ஆ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி
அப்படியே சாய் அப்படியே சாய்ங்க.
அவ்வளோதான். இதுக்கு மேலே கழுவுனா ருசிலாம் போயிடும்.
நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு வாட்டி அலசிக்கங்க.
மஞ்சா சுச்சு இன்ன வரலும் சாப்பிடல குடலை.
அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். நான் எப்படிப்பா நான் சொல்கிற ரைட்டு தானே?
சாப்ட்ருக்கேன், சமைச்சதுலா இல்ல.
அது ஒரு பிஸியாக என் பிள்ளை இப்போ பெரிய பிள்ளை பார்த்தீங்களா, பின்னாடி விளையாண்டுட்டு இருக்கு.
வாடை, அது குடல் வாடகையாக இருக்கும்.
சின்ன குட்டி எங்கே இருக்கா?
ஃப்ரிட்ஜில் தானே வச்சுருந்தீங்க.
இது இருக்குல்ல, அதை அறுத்து விட்டு முதல்ல ரெண்டு இப்படி மடக்கிடுவாங்க. இப்படி அறுத்து விட்டு எல்லாம் நீவுனா எல்லாம் வந்துடும் இந்த சாணிலாம்.
அதான் வருது.
இதில் இதெல்லாம் அதெல்லாம் அவங்க அப்பா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாரு. இது பசை என்ன மாதிரி வரும் இந்த குடலில்.
அதான்.
நான் ஃபோனு கையிலே வச்சுக்க மாட்டேன். நான் அங்கே காட்டில் அங்கே இருந்தேன். என்ன பீஸ் கரெக்டாக தான் போட்டிருக்காரு. குடல் வாடகைக்கு தான் செய்யணும்.
உட்கார் சாமி.
கிரேசி பார்க்குதா, எப்படா ரெடியாக க்ளீன் பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க, சாப்பிட்லான்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆனால் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும், அவளே டென்ஷன் ஆகிடுவா போலக்கு. வாங்க க்ளீன் என்ன நல்லா க்ளீன் பண்ணால் தான் பின்னாடி நம்ம சமைக்க நல்லா இருக்கும், கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும். அதனால் பத்து வாட்டி க்ளீன் பண்ணாலும் சரி க்ளீன் பண்ணுங்க பொறுமையாக, ஒன்றும் அவசரம் இல்லை. இந்தா சின்ன குட்டி எங்கே இருக்கா? சின்ன குட்டி வந்துட்டா பார்த்தீங்களா? ஏய் குடலை பார்க்குதா, எப்படா சமைப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா சின்ன குட்டி. குடல் இது அஞ்சாவது வாட்டி க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ எட்டாவது வாட்டி க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணி எனக்கே ஆவலாக இருக்குது. சின்ன குட்டி தண்ணி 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 கொண்டு வரப்போகுது.